ஹாய் ஹலோ வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். dugguguddu கூட ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறாங்க. எங்கள் வீட்டோட என்ட்ரன்ஸ் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. அது எல்லாமே நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. என்ன வீடியோனா, நம்ம வீட்டு கார்டன் டூர். சம்மரில் நம்ம கார்டன் எப்படி இருக்குதுன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் நீங்கள் வந்து கேட்டிருந்தீங்க, இந்த வருஷம் எதுக்கு இன்னும் கார்டன் டூர் போஸ்ட் பண்ணல, ஒரு ஷார்ட்ஸில் கூட போஸ்ட் பண்ணல நீங்கள். ஸோ எனக்கு வந்துட்டு ஒரு கம்ப்ளீட் வியூ, என்னை விட ஸ்ரீதருக்கு வந்துட்டு எல்லா ஃப்ளவர்ஸ் எல்லாம் பூத்து அழகாக வந்துட்டு காட்டணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டாரு. ஸோ இன்னைக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான வெதர் அண்ட் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி நிறைய ஃப்ளவர்ஸ் கூட இருக்குது. ஸோ வாங்க எங்கள் வீட்டு சின்ன கார்டன் டூர், ரொம்ப அழகான ஒரு கார்டன் டூர் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள எடுக்கலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட்டு நமக்கு வந்துட்டு ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குது. ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல். அது நான் வந்துட்டு இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அது காட்டுறேன். இது நம்மளோட டெக்குக்கு பேக் என்ட்ரன்ஸ் வழியாக போகிறோம். ஸோ நீங்கள் போன வருஷம் கார்டன் டூரில் நான் வந்துட்டு ஐ பட்டனில் லிங்க் கொடுக்குறேன். அதில் வந்து நீங்கள் இந்த செட்டப்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. கொஞ்ச நாள் முன்னாடி நம்ம ஒரு ஷார்ட்ஸ் போஸ்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா? நம்ம ஃப்ரெண்டோட வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே நிறைய ரோஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அதில் பேர் கொஞ்சம் பேர் உங்கள் வீட்லேயும் நீங்கள் ஃப்ரண்ட்ல இந்த மாதிரி செட்டப் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலாக ஸ்ரீதரோட இந்த வருஷம் DIY activity என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பண்ணுறது தான். பந்தல் போட்டு ஃபுல்லாக ரோஸ் போட்டு, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ஃப்ளவர்ஸ் எல்லாம் இந்த சம்மர்ல எல்லாம் பூத்து குலுங்குற மாதிரி ஒரு செட்டப் பண்ணணும்னு யோசிச்சுட்டு ஸ்ரீதரா தான் இது ஃபுல்லாகவே டிசைன் பண்ணாரு. இதோட நாங்கள் வந்துட்டு வீடியோ எதுவுமே எடுக்கலை. ஸோ ஏன்னா அவருக்கு சம்மர் ஸ்டார்ட் பண்ண டைம்ல இருந்துட்டு எப்போ எப்போ டைம் இருக்குதோ அப்போ பண்ணது தான் இது எல்லாமே. பட் வேணும்னா உங்களுக்கு யாருக்காச்சும் இதோட ப்ராப்பர்ட்டிஸ்லாம் எங்கே வாங்கினாங்க, என்ன மாதிரி மெஷர்மெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக நான் வந்துட்டு ஸ்ரீதரை வச்சு நான் அதை எக்ஸ்பிளைன் பண்ண வைக்கிறேன். பட் என்கிட்ட கேட்டிங்கன்னா எனக்கு இதில் பற்றி எதுவுமே தெரியாது. ஃபுல்லாக பாட்டம்லேருந்து டாப் வரைக்கும் எல்லாமே அவரோட டிசைன் தான். இன்னும் நம்மளோட நெக்ஸ்ட் பிளான் என்னன்னா இதில் ஃப்ளவர்ஸ் வைக்கிறது தான். நம்ம அந்த வீட்டில் பார்த்த மாதிரி ரோஸ் தான் நம்மளோட டார்கெட் இதில். பட் என்னன்னா அந்த ரோசஸ்லாம் வந்து ஒரு வெப்சைட்லேருந்து நம்ம ஆர்டர் பண்ணணும். அது வந்து இந்த சீசனில் இப்போ ஏன்னா சம்மர் முடிய போகுது, அடுத்தால ஃபால் சீசனில் எந்த பிளான்ஸ் வச்சாலும் அது வளராது. ஸோ அதனால இப்போ நம்ம வச்சும் பிரயோஜனம் இல்லை. நம்ம நெக்ஸ்ட் இயர் ஒரு ஸ்ப்ரிங் ஸ்டார்ட் ஆகிற டைமில் நம்ம ஆர்டர் பண்ணோம்னா கரெக்டாக பிளான் பண்ணுறப்போ ஓரளவு கொஞ்சம் வளர்ந்துருக்கும். அதுக்குன்னு அடுத்த வருஷமே நம்ம பூக்கள் எதிர்பார்க்க முடியாது. இன்னும் ஒரு 2-3 வருஷம் ஆகும் நமக்கு பூ வர்றதுக்கு. பட் பிளான்டிங் வந்து நம்ம நெக்ஸ்ட் இயர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஆனால் என்ட்ரன்ஸ் வந்துட்டு எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பார்த்து சொல்லுங்க. ஸோ நம்ம என்ட்ரன்ஸில் வந்துட்டு இப்படி அழகாக ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓகேவா? அப்புறம் எப்படியோ நடந்து போகலாம், நம்ம ரீல்ஸ் எடுக்கலாம், சூப்பராக இருக்கும். ஸோ இந்த சைடில் அந்த சைடில் எல்லாமே நம்ம ஃப்ளவர்ஸ் வச்சுருக்கிறோம்.
இந்த சைட்ல பாத்தீங்கன்னா இதுவுமே இந்த வருஷத்தோட நியூ எடிஷன். ஸோ இதை நம்ம போன வருஷமே நம்ம பிளான்ட் பண்ணி வச்சுட்டாரு ஸ்ரீதர். அவருக்கு வந்துட்டு இந்த சாஸ்தா டைசீஸ் அப்படிம்பாங்க. இது வந்து லைட்டா ஒரு விதை நம்ம போட்டா போதும், பறவைங்க வந்து சீட்ஸை டிஸ்பர்ஸ் பண்ணும், காத்துல சீட்ஸ் டிஸ்பர்ஸ் பண்ணும். ஸோ அதனால லைட்டா நம்ம ஒரு விதை போட்டாலுமே ஃபுல்லா படர்ந்து, நம்ம பார்க்கவே வேண்டாம், அதுவே படர்ந்து வளர்ந்துட்டே வரும். அப்படி வளர்ந்ததுதான் இது. போன வருஷம் போட்ட விதை இந்த வருஷம் பூ எவ்வளவு பூத்திருக்கு பாருங்க. எவ்வளவுன்னா அதனால வந்துட்டு பூக்குறத ஸ்டாப் பண்ண முடியல, நிறைய வளருது. உள்ள உள்ள கூட நிறைய பூக்கள் இருக்குது. முன்னாடி வந்துட்டு நம்ம இந்த போட்டிருக்கிற ஃபென்ஸையும் தாண்டிட்டு வருது. எதுக்கு நீங்க ஃபென்ஸ் போடுறீங்கன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா எங்களுக்கு அவ்வளவு மான் இருக்குது இங்க. மானுங்களுக்கு வந்துட்டு ரொம்ப பிடிச்ச ஃப்ளவர்ஸ் இதெல்லாம் கடிச்சு சாப்பிடுறதுக்கு அதுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்கள்ட்ட வந்து நம்ம பாதுகாக்கணும் இல்லையா? ஸோ அதனால நம்ம ஸ்ரீதர் வந்துட்டு இந்த மாதிரி ஃபென்ஸ் போட்டு வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதெல்லாம் கடிச்சா கூட வந்துட்டு அதுல பூவெல்லாம் பூக்குறது கிடையாது. பட் இதை நம்ம பாதுகாக்கணும். இது உள்ளாடி கூட வந்துட்டு இன்னும் 2 ஃப்ளவர்ஸ் கூட இருக்கும். ஆனா அது பேர், இதே பேர் என்னமா?
Broken heart.
Broken heart. Pink கலர்ல ஹார்ட் மாதிரியே இருக்குங்க. இந்தியால இருந்துட்டு எங்க ரிலேட்டிவ்ஸ் வந்தப்போ கூட அவங்க கூட எங்க இருந்து எடுத்துட்டு போனாங்க, இது என்ன இப்படி ஒரு பூவே நம்ம பார்த்தது இல்லைன்னாங்க. ஸோ அந்த பூ ஆக்சுவலா சீசன் முடிஞ்சிருச்சு. ஸ்ப்ரிங்ல தான் வரும், என்னமா வந்துரும்.
ஸ்ப்ரிங் வந்த உடனே வரும் அது.
ஆமா, அது ஒரு இருக்குதுங்க. இப்ப இங்கெல்லாம் கொஞ்சம் பச்சை பசேல்னு இருக்கும்ல, அதனால எல்லா செடியிலயும் எல்லா பூ வரும் கிடையாது. ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொரு மாதிரி பூ வரும். இதெல்லாம் ஸ்ப்ரிங் சீசனோட முடிஞ்சு போச்சு, இன்னும் அப்படியே இருக்கும். திருப்பி இதெல்லாம் இப்ப சம்மர்ல இன்னும் ஒரு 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 வாரம் 2 வாரம் அவ்வளவுதான். இப்பவுமே பாருங்களேன், லைட்டா 1 2 எல்லாம் கொஞ்சம் அப்படியே வாட வாட ஆரம்பிச்சிருச்சு.
அதில் ஃப்ளவர் ஒன்று காமி.
ஆமா, பூ பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு.
அந்த இதில் அந்த
இந்தோ எங்க வீட்டு சாமி ரூம்ல டெய்லி இப்ப அவங்க உட்காருவாங்க.
இன்னும் நிறைய மொட்டு எல்லாம் நிறைய இருக்குது.
அது அடுத்தால
அது கிறிஸ்மஸ் ஆர்னமெண்ட்ரி இருந்தது.
ஆமா,
இதில் ரெட் கலரில் செரீஸ் மாதிரி வரும் கிறிஸ்மஸ் டைமில், கரெக்டாக டிசம்பர் டைமில் வரும் இது. அப்புறம் இது பாக்ஸ் வுட், I think எல்லார் வீட்லேயும் இருக்கிறது தான்.
அண்ட் எல்லா சீசன்லயும் இருக்கிறது தான் அதுவும். எல்லா வின்டர்ல கூட நீங்க பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும்.
ஆமாம், அது எவர் கிரீன், எவர் கிரீன் அது.
என்ன ஹோஸ்டாஸ்?
ஹோஸ்டாஸில் இப்போ தான் ஃப்ளவர் வருது. ஸோ இதுவுமே நாங்கள் போன வருஷம் தானே வச்சோம் பேபி?
ஆமா, போன வருஷம்.
போன வருஷம் வச்சோம். இந்த வருஷம் வராது, வரமாட்டேக்குதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு. அதுக்குள்ளாரையும் 4-5 செடிங்க இருக்குது. பட் அது எல்லாமே கவர் ஆயிடுச்சு. பட் இதில் ஃப்ளவர் வந்துருச்சு. இதில் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா ஃப்ளவர் வரும். இதுவும் நல்லா அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். இந்த இது ஃபுல்லாக அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிரும்.
ஸோ நம்ம ஸ்ரீதர் வந்துட்டு நெக்ஸ்ட் 2 இயர்ஸ்க்கு வந்து ஒரு பயங்கரமான பிளான் வச்சிருக்காரு இந்த ஏரியா எல்லாம் கவர் பண்றதுக்கு. அடுத்த வருஷம் கூட நீங்க வந்துட்டு பிளான்டிங் தான் பார்ப்பீங்க. அதுக்கு அடுத்தடுத்த வருஷம் நம்ம சேனல்ல கார்டன் டூர்ல பார்க்க போனீங்கன்னா இன்னும் ரொம்ப பியூட்டிஃபுல்லா இந்த ஏரியா ஃபுல்லா இன்னும் ஆர்கனைஸ்டா உங்களுக்கு தெரியும். ஸோ வாங்க அடுத்தால வந்துட்டு நம்ம டெக் ஏரியா, அதாச்சும் இது எங்களோட பேக்யார்டு ஏரியா இல்லையா, நம்ம கொஞ்சம் பேக்யார்டு கூட கொஞ்சம் பெரிய பேக்யார்டு.
முடிஞ்ச அளவுக்கு அவருக்கு வந்துட்டு பிளான்ஸ் ஃபுல்லா இருந்தா நல்லா இருக்கும் பாக்குறதுக்கு, எல்லாம் ரொம்ப எம்டியா இருந்தா நல்லா இருக்காது. ஸோ நம்ம இப்போ டெக்ல மேலே ஏறி வர்றப்போ இதுல ஃபுல்லா கிரைந்தி பூ வச்சிருக்கிறாரு. இந்த கிரைந்தி எல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு செடி செடியெல்லாம் வாங்குறது கிடையாது. வருஷா வருஷமா நமக்கு பூக்கிற பூ எல்லாத்தையும் விதைய ரொம்ப பொக்கிஷமா பத்திரமா சேர்த்து வச்சிருப்பாரு. அதை வந்துட்டு கரெக்டா ஸ்ப்ரிங் சீசன்ல, ஸ்ப்ரிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நட்டு வச்சிருவாரு. நம்ம வீட்டுல இருக்கிற டப்பாலே எதுல வேணாலும் சேர்த்து வைக்கலாம். இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம தயிர் டப்பா நிறைய வச்சிருக்கிறோம் வீட்டுல. ஸோ அந்த டப்பால எல்லாத்துலயும் விதை விதையா போட்டு வச்சுட்டு ஒரு ஒரு கலர். இந்த வருஷம் நமக்கு வந்து இன்னொரு அடிஷ்னல் கலர் கூட வந்திருக்காங்க, எல்லோ கலர் வந்திருக்கிறாங்க. பட் our expect பண்ணது வந்துட்டு கொஞ்சம் நல்ல பெருசா பந்து மாதிரி பூ வரும்னு நினைச்சாரு. ஆனா அது பார்த்தப்போ கொஞ்சம் சின்ன சின்னதா தான் வருது. But that's okay. Colour பாக்குறதுக்கு அழகா இருக்குல்ல, ஆரஞ்சு, அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லோ. அடுத்தால பாத்தீங்கன்னா சன்ஃபிளவர்ஸ் பூத்து இருக்குது. இதுவுமே நம்ம சீட்ஸ் தான் வாங்கிட்டு வந்தோம். இல்ல போன வருஷம் சீட்ஸ் இல்லம்மா?
இல்லை, இது சீட்ஸ் தான். சீட்ஸ் கூட இல்லை, பேர்ட் ஃபீடரில் சன்ஃப்ளவர் இருக்குங்களா, அது அணில் ஏதோ சாப்பிட்டு வச்சிருக்குது.
ரைட் ரைட்.
பட் நான் போட்டது வந்துட்டு ரெட் கலர் சன்ஃப்ளவர் போட்டேன். ரெட் வரல இன்னும், எல்லோ தான் வந்திருக்கு.
ஆமா
ரெட் கலரில் சன்ஃப்ளவர் ஒன்று இருக்கும், அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு ரெட் கலர் இன்னும் வரல.
தெரியலையே.
அது இங்கே அங்கே போட்டு வச்சேன் நான். ஆனால் இது இங்கே ஒரு சன்ஃப்ளவர் இருக்குது. இது மேபி ரெட்டுன்னு நினைக்கிறேன், தெரியல. ரெட்டு வந்தாச்சுன்னா காமிக்கிறேன், சூப்பராக இருக்கும்.
ஆக்சுவலா நம்ம போடுறதெல்லாம் செடி வாங்கி வைக்கிறது பிரச்சனை இல்லைங்க, அதை வந்து பாதுகாக்கிறது தான் பிரச்சனை. இங்க வந்து அந்த அணில், சிப்மங்ஸ் அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த விதை, அதுக்கப்புறம் ரூட்ஸ்ல ரொம்ப பச்சை ரூட்ஸ் எல்லாம் இருக்கும் பாருங்க, அதை சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நம்ம விதை நட்டு வச்சுட்டாலே போதும், அவங்களுக்கு அந்த மனம் வந்து வந்து எல்லாத்தையும் சுரண்டி சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் எதுவுமே வராது இல்லையா. இந்த வருஷம் வந்துட்டு ஸ்ப்ரிங்லயே நிறைய பிளான்ஸ் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணாரு. ஆனா அது எதுவுமே எங்களுக்கு வரல. ஏன்னா இவங்க எல்லாம் வந்துட்டு அவங்கவுங்க கூட்டமா வந்து சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க.
இல்லை, இந்த வாட்ட வெதர் ப்ராப்ளம் சடனாக டெம்பரேச்சர் டவுன் ஆயிடுச்சு ஃபுல்லாக.
ஆமா, அதுவும் வந்துருச்சு, ஆயிடுச்சு. ஆமா. ஸோ
இங்கே இருக்குது, இதில் எல்லாம் இப்போ வருது. பட் ஜீனியாஸ் இது அங்கேயும் இருக்குது ஜீனியா, அது இன்னும் ஃப்ளவர் வரல.
எல்லாமே இருக்கு. கரெக்ட். அண்ட் இது என்னன்னு பாத்தீங்கன்னா பேசில், திருநீட்டு பச்சைல. இது ஜலதோஷத்துக்கா இருக்கட்டும், நம்ம துளசி எந்த அளவுக்கு நம்ம எடுப்போமோ அதே மாதிரி இதையும் எடுத்துக்கலாம். அவ்வளவு நல்லது இது சாப்பிட்றதுக்கு. அண்ட் அதுக்கப்புறம் இங்க இருக்கிறவங்க எல்லாம் பாஸ்தாஸ்ல, இட்டலி சைடு அந்த மாதிரி ஃபுட்ல எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா பாஸ்தால நிறைய இந்த மாதிரி பேசில் லீஃப் சேர்த்துப்பாங்க. ரசத்துல கூட சூப்பரா இருக்குங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம மல்லிச்செடி. நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ஃபார்ம்ல போய் வாங்கிட்டு வந்தோம்னு சொன்னோம் இல்லையா, அதுல இருக்கிற மல்லிச்செடி அவங்க வந்துட்டு சின்னதா நம்ம வாங்கிட்டு வந்தோம், நல்லா பூ கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் இப்ப மொட்டு வர்ற டைம்ல இருந்து இப்ப மறுபடியும் பூக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நைட் நேரத்துல வந்துட்டு அவ்வளோ மனமா இருக்குங்க. நம்ம ஊர்ல இப்ப ஆக்சுவலா இங்க நம்ம பூவெல்லாம் வாங்குறப்ப வந்துட்டு தலை கட்டுற பூவெல்லாம் வாங்குறப்ப மனமே இருக்காது. ஆனா இந்த மாதிரி மல்லிப்பூ செடியில தாங்க நம்ம ஊர் பூ மல்லிப்பூ வந்துட்டு அந்த மனம் வரும். அத்தால இது என்னன்னு பாத்தீங்கன்னா காஸ்மோஸ். ஆனா இது என்னன்னு எனக்கு தெரியாது, என்னதுமா அது?
இதில் குட்டி குட்டியாக அந்த பட்டன் ரோஸ் மாதிரி வரும் பேபி,
நம்ம அந்த நம்ம ஊர்ல ரோட் சைட்ல எல்லாம் இருக்கிற மாதிரி அது மாதிரியா?
அந்த மாதிரி ஃப்ளவர்ஸு. பட் ஆனுவல் தான் இது, இது பெரேனியல் இல்லை.
இந்த பூங்களை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது. என்னென்ன செடி எங்க வாங்குறாரு எதுவுமே எனக்கு தெரியாது. அவர் வாங்கணும் பாரு, இந்த இது நல்லா இருக்கான் பாரு, அவ்வளவுதான். பட் அதோட டீடைல்ஸ் எல்லாம் என்கிட்ட கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச பூ மட்டும் நான் சொல்றேன், தெரியாதது வந்துட்டு ஸ்ரீதர் சொல்வார்.
டைம்ஸ்
So super. இந்த வருஷம் வந்துட்டு இந்த வருஷம் இல்லை, நமக்கு பேக் டெக்ல வந்துட்டு கொஞ்சம் நல்ல சவுண்ட், நிறைய பேர்ட் சவுண்ட்லாம் இருக்குமா. அதோடயே இந்த மாதிரி வந்துட்டு வைன் சைம்ஸ் வந்துட்டு எங்களுக்கு வாங்கணும்னு ரொம்ப ஆசை. ரெண்டு சைடில் போடணும்னு ஆசை. அந்த சைடில் இன்னொன்று இருக்குது, ஆனால் அதில் அவ்வளோ மணி சவுண்ட் வராது. இது கொஞ்சம் காற்றடிக்கிறப்போ நல்லா இருக்கும். ஸோ இது ஒரு ஆடட் கலெக்ஷன். அதுக்கப்புறம் இவங்களும் எங்கள் வீட்டில் சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னா நிறைய பேர்ட் ஃபீடர்ஸ் இருக்கும். ஏன்னா இங்கே அவ்வளோ பறவைங்க வரும் ஒவ்வொரு சீசன்லையும். அவங்கெல்லாம் பாவம் நம்மள மாதிரி தானே, இல்லை சாப்பாடு தண்ணி அது எல்லாமே தேவைப்படும். எல்லா முக்கு மூலையிலையும் ஸ்ரீதர் வந்துட்டு கண்டிப்பாக பேர்ட் ஃபீடர் வச்சிருப்பாரு. I think monthly இப்போ வந்து 20 பவுண்ட் பேக் வாங்குறோமா?
ஆமாம்,
மந்த்லி 20 பவுண்ட்ஸ் கூட பத்த மாட்டேங்குது அவங்களுக்கு. ஒருத்தர் வராரு, ஒருத்தர் வந்ததுக்கு அப்புறம் அவங்க மொத்த ஃபேமிலியும் கூட்டிட்டு வாங்க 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 வாங்க, இங்க எல்லா இடத்துலயும் முக்கில் அவர் வச்சிருக்காருன்னு தண்ணி செட்டப் அதெல்லாம் பண்ணி வச்சிருக்காரு. ஸோ இந்த சைட்லயும் அழகழகா நம்மளோட ஒரு நியூ அடிஷன் தான் இது.
ஆனால் பேர்ட்ஸும் ரொம்ப பியூட்டிஃபுல்லான பேர்ட்ஸ்.
வந்து இங்க நம்ம கவுண்டிக்குள்ளாடி ஒரு கராஜ் சேல் போட்டிருந்தாங்க. கராஜ் சேல் போட்டிருந்தாங்க ஒரு மாசத்துக்கு முன்னாடி. ஸோ அங்க வந்து நம்ம இதை வாங்கினோம். நல்லா இருக்குல்ல? நம்ம வீட்டுல இருக்கிறதெல்லாம் வந்துட்டு அந்த டெக்னாலஜி ஓரியன்டா இருக்கும். இது வந்து முன்னாடி உள்ளது, சும்மா அந்த பேர்ட்ஸ் வந்துட்டு கொத்தி சாப்பிடுறதுக்கு. இது வந்துட்டு பேர்ட்ஸோட ஒரு ஃபேவரட்டான ஸ்பாட். எதுக்குன்னா இங்கதான் வந்துட்டு அவங்க குட்டியா குருவியை இங்க காத்து வைக்கிறது, அதுக்கப்புறம் முட்டையை சேர்த்து வைக்கிறது, வளர்றது, கூடு கட்டுறது எல்லாமே இந்த ஸ்பாட்ல தான் இருக்கும். இந்த வருஷம் என்னமோ அது நடக்கல. ஸோ அதனால
இதில் இன்னொன்று என்ன ஸ்பெஷல் தெரியுமா? இதில் பேர்டு உட்காந்துச்சுன்னா இப்படி இதில் உட்காந்து இப்படி சாப்பிட்றலாம். அணில் வந்துச்சுன்னா வெயிட்டுக்கு இது மூடிரும்.
ஓ சாப்பிட விடாத அப்போ நல்லது
ஆமாம், ஏன்னா அணில் நிறைய சாப்பிட்றது இல்லை.
நல்லதுதான். ஸோ இது நம்ம இந்த சைடோட ஏரியா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா நம்ம கிரேந்தி தான் வச்சிருக்கிறோம். அண்ட் இது வந்து மதர்ஸ் டேக்கு dugguguddu ஸ்ரீதரனுக்கு கொடுத்த செம்பருத்தி செடி. ஸோ இது ஒரு லைட் டார்க் ரெட்லாம் கிடையாது, லைட் ஆரஞ்சு கலர்ல அது ஒன்று பூத்துட்டு இருக்குது.
ஆரஞ்சு கலர்.
போன வருஷம் அதுக்கு முந்தின வருஷம்லாம் வச்சிருந்த செம்பருத்தி செடி நல்லா தாங்க வந்திருந்தது. நம்ம வந்து வின்டர் சீசன்ல கீழே பேஸ்மெண்ட்ல வச்சிருந்தோம் இல்லையா, அப்பவும் கூட அதெல்லாம் ஃபுல்லா பட்டெல்லாம் போகல, நல்லா தான் இருந்தது. ஆனா என்னமோ இந்த தடவை வந்துட்டு அது பூக்குறதுக்கு அவ்வளவு கஷ்டப்படுது. இலையுமே அவ்வளவு பலமா இன்னும் வர ஆரம்பிக்கல, மெல்ல மெல்லமா தான் வருது. மேபி அக்டோபர் நவம்பர் வரை பார்க்கலாம்.
இது நம்ம வால்மார்ட்ல வாங்கினோம்.
ஆமா,
ஆனால் இது எவ்வளோ ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்குது இது வரைக்கும் இல்லை?
ஆக்சுவலி வால்மார்ட்ல வாங்குற எல்லாமே பூக்குன்னு கிடையாது. சும்மா ரேண்டமா பிக் பண்றதுல நம்ம என்ன மாதிரி உரம் போடுறோம், நம்ம எப்படி அதை நம்ம பாதுகாக்கிறோங்கிறதும் இருக்குது. ஒரு சின்ன செடியா தான் வாங்கிட்டு வந்தாங்க. பட் நல்ல பெரிய பெரிய ஃப்ளவர்ஸ் கொடுத்து, ஃப்ளவர்ஸ் கூட இவ்வளோ பெரிய பெரிய பூக்களுங்க, நல்லா இருந்துச்சு பாக்குறதுக்கே.
பட் இது வரைக்கும் அட்லீஸ்ட் ஒரு 15 ஃப்ளவர்ஸ் வந்திருக்கும் இல்லை?
இது ஒரு ஆரஞ்சு கலர்ல வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இங்க ஃபுல்லா கிரேந்தி வச்சிருக்கிறோம். அண்ட் நம்மளோட ஃபேவரட் ரோஸ் இருக்குது. இது நம்ம எங்க வாங்கினோமா?
காஸ்கோல
அங்க நம்ம ஃபார்ம்ல ஒரு ரோஸ் வாங்கலையா அந்த வருஷம்?
இல்லை வாங்கலை.
ஓகே, ஸோ நம்ம காஸ்கோல வாங்கினது. போன வருஷம் வாங்கினா அது என்ன நாங்க பண்ண தப்பு தான்.
போன வருஷம் எல்லோ வாங்கினோம், அது
இந்த தடவை சீசன் கொஞ்சம் நல்லா இருக்குதுன்னு ஸ்ப்ரிங் சீசன்ல எடுத்து வெளியே வச்சுட்டு போனோம். எங்க போயிருந்தோம் நம்ம? ஃப்ளாரிடா ட்ரிப்புக்கு போயிருந்தோம் பாருங்க, வெளியே வச்சுட்டு போனோம். அந்த டைம்ல அன்பார்ச்சுனேட்டா என்ன ஆயிடுச்சு, நாங்க அங்க போற டைம்ல இங்க மறுபடியும் வின்டர் மாதிரி குளிர ஆரம்பிச்சிருச்சு. அதனால செடி வந்துட்டு செத்தே போயிடுச்சு.
பிலோ 0 டிகிரி போச்சு.
ஸோ ஒன்றும் பண்ண முடியாது. சரி, நம்ம இதை வந்து நமக்கு ஒரு லேர்னிங் லெசன் தான் இல்லையா? இந்த வருஷம் நம்ம இதை எப்படி பாதுகாக்கணும்னு பார்க்கணும். ரோசஸ் வச்சிருக்கிறோம், நல்ல ஒரு டார்க் ரெட் ரோஸ். இங்க ஒரு சைட்ல ஒன்று இருக்குது,
இதுலேயும் அந்த இது வருது, பூச்சி கடிக்கிறது வருது,
ஓ, அது நீங்க போன வருஷமும் நீங்க நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணீங்க, ஒவ்வொரு டிப்ஸ் சொல்லியிருந்தீங்க, எல்லாமே ஸ்ரீதர் அப்ளை பண்ணாரு. ஓரளவுக்கு எங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் கொடுத்துச்சு. இந்த வருஷமும் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு சொல்லுங்கங்க. பெரிய பெரிய பூச்சி அந்த மாதிரிலாம் கிடையாது, சின்ன சின்ன இந்த இலை சாப்பிட்றதா ஃபுல்லா இலைய ஃபுல்லாவே ஓட்டையாக்கிடுது.
இலை சாப்பிட்றது தான். இங்கே இருக்கு பாருங்க, பூச்சி இருக்குது இதுல.
இதுல இருந்துட்டு இதை எப்படியாச்சும் பாதுகாக்கணும். ஸோ உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தா சொல்லுங்க.
நான் லீஃப்ஸ் எல்லாத்தையும் பிச்சு விட்டுருவேன். அதுக்கு தான் இவ்வளோ லீஃப் போயிடுச்சு. இது புதுசாக லீஃப் வருது. பட் இது இன்னும் நாங்கள் இன்னொன்று என்ன ட்ரை பண்ணோன்னா, அனியன் கார்லிக் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை கிரைண்ட் பண்ணிவிட்டு ஒரு 24 ஹவர்ஸ் அதை ஊற வச்சுட்டு திருப்பி அதை ஸ்ப்ரே பண்ண.
இந்த வச்சிருக்காருலாங்க ஸ்ப்ரே பண்றதுல, அதுலதான்
அது பண்ணதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இல்லைன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்.
போன ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய ஹோல்ஸ் இருந்தது. பட் இந்த மருந்து போட்டதுக்கு அப்புறம் இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. ஆனா இதை விட கொஞ்சம் உங்களுக்கு ரொம்ப எஃபெக்டிவான மருந்து ஏதாச்சும் தெரிஞ்சதுன்னா, நேச்சுரலா ஹோம்மேடா ஏதாச்சும் இருந்ததுன்னா அது நீங்க சொல்லுங்க. ஏன்னா வெளியில இருந்து அந்த மாதிரி பெஸ்டிசைட்ஸ் அதெல்லாம் எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு செடியும் ஸ்பாயில் ஆயிடக்கூடாது. ஏதாவது தெரிஞ்ச மருந்து உங்களுக்கு ஏதாவது இருந்தது ஒர்க் ஆகும்னா எனக்கு சொல்லுங்க. ஸோ நம்ம இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கிரேந்தி தான் ஃபுல்லாகவே நம்ம நிறைய கிரேந்தி வச்சிருக்கிறோம். அண்ட் அந்த சைட்லேயும் பார்த்தீங்கன்னா கிரேந்தி இருக்குது. அதுக்கப்புறம் அதே மாதிரி ரோஸ் இருக்குது. திருப்பி இங்கே நம்ம கருவேப்பிலை செடி, அதுவுமே எலும்பவே மாட்டேங்கிறாரு. அவருக்கு என்னதான் இனி என்ன பண்ணணும்னு தெரியல. அரிசி தண்ணி நிறைய ஊத்தியாச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கள் அம்மா வந்து சிக்கன் கழுவுன தண்ணியை ஊற்றணும்னாங்க. ஆனால் எனக்கு வந்துட்டு அதில் எனக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா தெரியல, அது இருக்கிற செடியும் பட்டு போயிடக்கூடாதுன்னு எனக்கு பயமா இருக்குது. ஸோ நீங்க வந்து உங்களுக்கு ஏதாச்சும் கருவேப்பிலை வளர்றதுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் இருந்ததுன்னா அதுவுமே சொல்லுங்க. ஒரு 2 வருஷமா இப்படிதான் இருக்கிறாங்க. 2 வருஷமா வந்துட்டு இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை.
இந்த வருஷம் வின்டருக்கு அப்புறமா எடுத்து வச்சோம்ல, ஸோ எல்லாமே போயிடுச்சு. இது புது இலை வந்திருக்கு, திருப்பி புதுசாக வந்திருக்கு.
ஓ, திருப்பி வந்திருக்குதா?
ஆனால் இதுக்கு மேலே க்ரோ ஆக மாட்டேங்குது.
ஓகே. ஸோ அடுத்தது இதோட பேர் டயாந்தஸ். ஆனா இது என்ன எப்பவுமா
இதுவும் பெரேனியல் தான், டயாந்தஸ். இது நல்லா குட்டி குட்டியாக இந்த மாதிரி ரோஸ் மாதிரி வரும் அண்ட் நிறைய வரும். நான் இதுவும் மதர்ஸ் டேக்கு பிள்ளைங்க கொடுத்தது தான்.
பட் ரோஸ் மாதிரி தான் இருக்கும். ஆனா அழகா கியூட்டா இருக்கும்.
அழகாக இருக்கும் அண்ட் நிறைய பூ பூக்கும். இது ஆக்சுவலி கிரவுண்டில் வச்சாச்சுன்னா இன்னும் நல்லா இருக்கும். கிரவுண்டில் வைக்கல. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்துட்டு லில்லீஸு. இது
இது கூட அவ்வளோ அழகா இருக்குங்க பாருங்க.
இந்த மாதிரி இருக்கும் லில்லீஸு. இதுவுமே பெரேனியல் தான்.
ஆமா.
இதுலேயும் நிறைய வரும். அண்ட் என்னோட நேபர் தான் இப்போ சொன்னாங்க, ஸோ நீங்கள் ஆக்சுவலி கிராஸ் பாலினேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பட் வரும். இதுக்குள்ளார இருக்க சீட்ஸ் வச்சுட்டு நீங்கள் திருப்பி க்ரோ பண்ணலாம். ஸோ அவங்க நிறைய அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஸோ அவங்களும் சொல்லிட்டு இருந்தாங்க, சீட்ஸ் எல்லாம் அதில் வரும், அது யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இது திருப்பி மேரிகோல்டு.
ஆமா. அடுத்தல இது வந்துட்டு நம்ம துளசி செடி சின்னதா நம்ம வாங்கி வச்சது.
துளசியும் நல்லா
ஆனா அது நல்ல கடகடன்னு சூப்பராக வளர்ந்துருச்சு. ஸோ இதுக்கு ஒரு டிப்ஸ் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த மேலே இருக்கிற இந்த பூ எல்லாத்தையும் பிச்சு பிச்சு செடியிலேயே போட்டுறணும். இல்லைன்னா இதை எடுத்து வேற தொட்டியில போட்டால் கூட வளருமாம்மா. அதையும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ட்ரை பண்ணிட்டு போடணும்.
இல்லை சும்மாவே போடலாமா?
இல்லை, ட்ரை ஆகணும் சீடு, அப்போ தான் உனக்கு க்ரோ ஆகும் திருப்பி.
அடுத்தால இது வந்துட்டு இப்போ ஸ்ரீதர் ரீசெண்டாக ட்ரை பண்ணி பார்க்குறது Experiment, trial and error இருக்கு.
Experiment.
பைனாப்பிள் வந்துட்டு கட் பண்ணி உள்ள வச்சிருக்கிறாரு.
பட் ஆக்சுவலி இது ஒர்க் ஆகுதுமா.
வருது, வரதான் செய்யுது.
இது எல்லாமே புது லீவ்ஸ்.
கரெக்ட்.
இது எல்லாமே புது லீவ்ஸ்
ஆமா, வராதுன்னு நினைச்சோம், ஆனா அதுவுமே வருது. சும்மா ரேண்டமா வச்சு
வருதான் நினைக்கிறோம், பார்க்கலாம். இதுதான் செம்பருத்தி போன வருஷத்தோடது.
நம்ம செம்பருத்தி
ரொம்ப ஸ்லோவாக இருக்குது இந்த வாட்டி, எதுக்குன்னு தெரியல. நானும் ஃபர்டிலைசர் எல்லாமே போட்டாச்சு, பட் இன்னும் வரல.
மேபி தொட்டி இடம் மாத்தி வச்சோம் என்னமோ.
இது லில்லிஸு, போன வருஷம் வாங்கின லில்லிஸ் இது. இதில் நல்லா பிங்க் கலரில் ஃப்ளவர்ஸ் வரும். அது வந்து முடிஞ்சிருச்சு. ஒரே டைமில் எல்லாம் வந்துச்சு, இதோட சீசன் முடிஞ்சு போச்சு.
ஓகே, ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஒரு டைனிங் ஏரியா மாதிரி. வெயில் அடிக்கிற டைம்ல நம்ம இங்கே உட்காரது கிடையாது. கொஞ்சம் வெயில் தாண்டதுக்கு அப்புறம் நல்லா சில் அவுட் பண்ற ஒரு பியூட்டிஃபுல்லான பிளேஸ் இது. எங்க டெக்லேயே எனக்கு ரொம்ப ஃபேவரட் ஸ்பாட்னா அதுதான். ஸோ இதுல வந்து ஒரு செடி வச்சிருக்கிறாரு. இது பேர் என்னமா?
Mass Rose,
mass rose. ஆமா, பேரெல்லாம் தெரியாது, ஆனா பூ மட்டும் பியூட்டிஃபுல்லா பூக்கும். சின்ன சின்னதா இருக்கும், நல்லா டாலா இருக்கும், நல்லா இருக்கும்.
மாஸ் ரோஸ். ஆமாம், இதில் நல்லா வருது.
வெள்ளை, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பர்பிள் லைலாக் கலர்ஸ்ல கூட வரும், பிங்க் கலர்ல கூட அப்பப்போ உங்களுக்கு வந்து.
ஒயிட்டு. இது ஆக்சுவலி என்னமோ நிறைய செடிங்க போட்டேன், வந்தது. நான் எனக்கு என்னமோ இந்த மாதிரி சர்க்கிளாக வச்சா நல்லாயிருக்கும், இப்படியே ஃபுல்லாக ஃப்ளவர் வரும்ல அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி வச்சுருக்கேன். பட் இதில் இன்னும் ஃப்ளவர் வந்துட்டு இருக்குது. இதில் நிறைய பட்ஸ் இருக்குது. இங்கே பாருங்க.
ஆமா, இந்த மாதிரி பூச்சி தாங்க வருது.
இதில் பெருசாக இதுதான் வருது.
இதுதான் வந்துட்டு ஃபுல்லா கடிச்சு எடுக்குது.
ஆமாம், தள்ளு. அந்த ஃப்ளவர் கூட ஒரு ஒன் டே தான் இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது.
அவ்வளவுதான் இருக்கும். ஆமா, ஆனா அது பூக்குற டைம்ல ரொம்ப அழகா இருக்கும் பாக்குறது, கலர்ஸ்னால, வைப்ரண்ட் கலர்ஸ்னால.
ம் ம்
ஸோ அடுத்தது அங்க பாத்தீங்கன்னா ஒன்னு பிரிம் ரோஸ். இது வந்துட்டு எங்க வீடு பக்கத்துல ஒருத்தவங்க இருக்கிறாங்க.
இது பிரெம்ரோஸு. இது நல்லா red and yellow orange fire கலரில் ஒரு ஃப்ளவர்ஸ் வரும்.
orange orange அது
இதுவுமே
சின்ன செடியா கொடுத்தாங்க எங்களுக்கு. எங்க வீடு பக்கத்துல ஒருத்தவங்க வீட்டுல
இது எக்ஸ்பேண்ட் ஆகும், நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும். இது ஆக்சுவலி கிரவுண்டில் போட்டாச்சுன்னா நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகும்.
நல்லா இருக்கும்.
இன்னும் போடல, போடணும்.
ஆமா, இதுவுமே அந்த சாஸ்தா டேசிஸ் மாதிரி தாங்க. ஒண்ணு வந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா அப்படியே சர சர சரசன்னு பக்கத்துல கூட வரும். இது கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் வந்து நம்ம கிரவுண்ட்ல எடுத்து வைப்போம். அடுத்தால அது வந்து
இதுக்கு பேர் கார்ன் ஃப்ளவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ளவர் தான், குட்டியோண்டி ஃப்ளவர் இருக்கும். ஆனால் கலர் ரொம்ப அழகாக இருக்கும். இதில் எவ்வளோ கலர் இருக்குது பாருங்கள்.
இதெல்லாம் பாக்குறதுக்கு அந்த டெக்கார் ஃப்ளவர்ஸ் மாதிரி இருக்கும்.
இது ஒரு லைட் பிங்கிஷ் கலரில் இருக்குது. இது இங்க் ப்ளூ கலரு. இன்னொன்று இந்த ஒயிட் அண்ட் சம்திங். பெருசாலாம் ஒன்றும் ஃப்ளவர் இருக்காது, பார்க்குறதுக்கு மட்டும் ரொம்ப அழகாக இருக்கும். கலர்
ஓகே, ஸோ நம்ம இந்த ஏரியால பாத்தீங்கன்னா நம்ம கவுச் மாதிரி நம்ம போட்டிருக்கிறோம். ஸோ பின்னாடி உட்காந்துட்டு பேக்யார்ட் நல்லா உட்காந்து என்ஜாய் பண்ணலாம். மார்னிங் ஈவினிங் காஃபி டைம்லலாம் சூப்பராக இருக்கும். ஸோ அது பக்கத்துல இன்னும் கொஞ்சம் பிளான்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறோம். இது பேர் வந்துட்டு கேமமைல். இது எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாலினேட்டிங் ஃப்ளவர்ஸ், பேர்ட்ஸ், இன்செக்ட்ஸ் அவங்களுக்கு எல்லாம் பிடிச்ச ஃப்ளவர்ஸ் இது எல்லாமே கேமமைல்.
ரஷ்யன் கேமமைல்.
அதுக்கப்புறம் இது நம்ம இங்கே திருப்பியும் ஒரு மேரிகோல்டு வச்சிருக்கிறோம். அப்புறம் இது வந்து பெட்டூனியா அப்படிம்பாங்க, ரெட் கலர்ல இருக்குது.
இதில் நிறைய கலர்ஸ் இருக்கும். ப்ளூ, ஆரஞ்சு, ஆஹா, இங்கே நிறைய இருக்கும் கலர்ஸு.
பட் நம்ம கிட்ட ரெட்டு தானே இருக்குது, வேற கலர்ஸ் வருமா? ஓ இல்லை, இதுலயே வேற வேற கலர்ஸ் வராதுல்ல.
இல்லை, available in different colours, blue, white, அந்த மாதிரி நிறைய கலர்ஸ்.
correct correct. இது கூட வால்மார்ட்ல தான் வாங்கினேன் என்னப்பா?
இல்லை, இது நம்ம ஈஸ்டர்காண்டி அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம் பாரு. அப்போ அவங்க ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி பண்ணிட்டு இருந்தோம்ல அந்த.
ஓ கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். ஆமா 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 ஆமா. அவங்க ரிட்டர்ன் கிஃப்டா எல்லாத்துக்கும் கொடுத்தது, இது எடுத்துட்டு போங்க அப்படின்னாங்க.
இது some heather or something and but இதுலேயும் ரொம்ப அழகான ஃப்ளவர் வரும். ஃப்ளவர் வந்து முடிஞ்சிருச்சு, திருப்பி வருது.
ஃப்ளவர்ஸ் வரும். அடுத்தால நம்ம ஊர் சிறப்புக்கானது ஃப்ளவர்ஸ் வைக்காம எப்படி இருக்கும்?
ஃப்ளவர்ஸ் இல்லை.
ஆமா, செடி, முக்கியமான செடி என்னன்னு பாத்தீங்கன்னா முருங்கை மரம். சின்னதா நம்ம வந்துட்டு விதை எங்க வாங்குனீங்கன்னு கேட்டீங்க. ஸோ நம்ம விதை வந்து போன வருஷம்லாம் நம்ம அந்த ஃபார்முக்கெல்லாம் போயிருந்தோம் இல்லையா, அந்த ஃபார்ம்ல இருந்தா நம்ம வாங்கிட்டு வந்தது. 2-3 வருஷம் இருக்குமாமா?
ஆமாம், மூணாவது வருஷம் இது.
2-3 வருஷத்துக்கு முன்னாடி. ஆமா, இது 3வது வருஷம் பர்த்டே செலிப்ரேட் பண்றாங்க இவங்க. காயெல்லாம் வருமான்னு தெரியாது, பட் இலை வந்து கொஞ்சம் வருஷா வருஷம் போக போக நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது.
ஃப்ளவர் வருது பாருங்க.
ஆமா, பூவெல்லாம் போன வருஷமும் வந்தது, அதுக்கு முந்தின வருஷமும் வருது.
இதுதான் இருக்கிறதுலே குட்டி.
ஆனா இந்த வருஷம் வந்துட்டு கொஞ்சம் இலைங்கெல்லாம் கொஞ்சம் நல்ல ப்ராட் ப்ராடா பெரிய பெரிய இலையா வந்துட்டு பூக்க ஆரம்பிச்சிருக்குது.
இதோட இன்னும் இது எவ்வளோ, ஒரு 5 ஃபீட் இருக்கா பேபி? 6 ஃபீட் இருக்கா?
இருக்கும். இன்னொன்னு பெருசு இருக்குது, அந்த சைடு நான் காட்டுறேன்.
அது ஒரு 8 ஃபீட் இருக்குது.
அடை தோசைக்கு, அதுக்கப்புறம் வந்து முருங்கை கூட்டுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு நாள் முருங்கை கூட்டுக்கு தாராளம், டேஸ்ட் கூட ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ கேட்டவங்களுக்கு அந்த ஃபார்ம்ல இருந்தா நம்ம வாங்கினோம். அப்போ வந்துட்டு விதையா கிடைச்சது.
ஓ, நம்ம போன வாட்ட ஒரு ஃபார்முக்கு போனோம். போன வாட்டம்னா இந்த வருஷம் போனோம்ல, அங்கேயும் இருந்துச்சு.
அங்க செடியா வச்சிருந்தாங்க, அங்க செடியா வச்சிருந்தாங்க.
ஆ
பட் அங்க வந்தவங்க எங்கள்கிட்ட என்ன சொன்னாங்க, நாங்க செடியா வாங்கிட்டு போனது எங்களுக்கு வரவே இல்லைன்னாங்க. லக்கிலி நாங்க வாங்கின டைம்ல விதை இருந்தது. ஸோ சும்மா தான் போட்டது, அது கரெக்டா வந்துட்டு ஒரு ஒரு இடத்துலயே வந்துருச்சு. ஸோ நம்ம முருங்கை மரம் வந்து வச்சிருக்கிறோம். காய் வந்துச்சுன்னா சொல்லி அனுப்புறோம், காய் கொடுத்து விடுறோம் உங்களுக்கு. வணக்கம், we are your chappals and okay.
Sun அங்கதான் இருக்கு தங்கம்மா, உள்ளார இருக்கும் பாருங்க.
ஸோ நம்ம இந்த இடத்துல எல்லாம் இன்னும் வந்துட்டு பிளான்ஸ் பெருசாலாம் எதுவும் வைக்க ஆரம்பிக்கல. ஏன்னா நமக்கு கிளீனிங் ஒர்க் எல்லாம் கரெக்ட்.
இல்லை, இங்க வைக்கல, இங்க கல்லுங்க நிறைய இருக்கு, ஸோ வைக்க முடியாது. நான்
ஆமா, கிளீனிங் ஒர்க் எல்லாம் கொஞ்சம் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம பண்ணி முடிச்சுட்டு, நான் இல்லை ஸ்ரீதர்
இது பண்ணுனேன் போன வருஷமே க்ளீன் பண்ணிட்டு மல்ச் போட்டிருக்கிறது தான்.
பண்ணுனது கரெக்ட்.
அதுக்கு தான் இவ்வளோ கொஞ்சம் க்ளீனா இருக்கு. இல்லைன்னு சொல்லியாச்சுன்னா அந்த மாதிரி வீட்ஸ் எல்லாம் க்ரோ ஆகுது. இது இந்த வருஷம் நான் எனக்கு டைமே கிடைக்கல பண்றதுக்கு, போயிருச்சு.
அது நம்ம கொஞ்சம் பெருசா இருக்கிறதுனால வந்துட்டு கிளீனிங் கூட அவ்வளோ சீக்கிரமா முடியறது கிடையாதுங்க. ரொம்ப டைம் எடுக்கும், 2-3 மணி நேரம் எடுக்கும். அவருக்குமே ரொம்ப டயர்ட் ஆகி போயிடும். ஸோ சரி ஓகே, மெல்ல மெல்லமா பண்ணலாம், வேற ஏதாச்சும் ஒரு ஐடியா பண்ணி வைக்கலாம்னு வச்சிருக்கோம். இது நமக்கு எப்போதும் இருக்கிறதா, வின்டர்ல சம்மர்ல எல்லா சீசன்லயும் இருக்கிற கிறிஸ்மஸ் ஹார்ட்ஸாமா, இது என்ன பாக்ஸ் தான் சம்திங் இது.
பாக்ஸ் வுட்.
ஓகே, ஸோ நம்ம அங்க பார்த்தோம் இல்லையா முருங்கை செடி, அதே மாதிரி பெரிய முருங்கை செடி இங்க இருக்கிறாங்க.
இது ஒரு 8 ஃபீட் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, இது வந்துட்டு போன வருஷம் இவ்வளவு பெருசு இல்ல.
இல்ல?
நம்ம வின்டர்ல வச்சப்ப கூட வந்துட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு இவ்வளவுதான் இருந்தது. இந்த வருஷம் நம்ம பேஸ்மெண்ட்டுக்கு எடுத்துட்டு போறப்ப என்ன ஆக போகுதுன்னு தெரியல, சீலிங்கை தொட போகுதா என்னன்னு.
ஆமா, ஆல்ரெடி போன வருஷம் செட் தொட்டுருச்சு.
வின்டர்ல என்ன ஆகுதுன்னா கீழே வந்துட்டு ஸ்ரீதர், அது நான் இன்னொரு வீடியோல உங்களுக்கு ஷேர் பண்றேன், கொஞ்சம் லைட் செட்டப் எல்லாம் போட்டு வச்சிருக்கிறாரு.
போன வாட்ட கார்னரா தான் வச்சிருந்தேன் நான்.
அதுல வந்து ஓரளவுக்கு நாங்க வந்துட்டு பிளான்ஸ் கொஞ்சம் தாக்கு பிடிச்சது. எல்லாமே ஒன்றும் அந்த அளவுக்குலாம் செத்து போகல, ஓரளவுக்கு கொஞ்சம் உயிர் விட்டு தான் இருந்தாங்க.
ஆனா இந்த செடி மட்டும் கம்பு அப்படியே இருந்தது, பூ இருந்துட்டே இருந்ததுங்க. 6 மாசம் அந்த பூ வந்துட்டு எல்லாம் உதிர்ந்து விழல, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கதான் செஞ்சுது. மேபி அதுதான் அதுக்கு பலம் கொடுக்குதான்னு தெரியல. ஸோ நம்ம வெளியே வச்சதுக்கு அப்புறம் நிறைய இலை வந்துருச்சு. பாப்போம், ஹோப்ஃபுல்லி நெக்ஸ்ட் இயர்ல ஏதாச்சும் ஒரு சின்ன காய், தம்ம தூண்டு காய்ச்சும் ஒரு ஆறுதலுக்கு ஒரு காய் வந்தா
இது பெரிய பாட்டில் எல்லாம் வைக்கல, சின்ன பாட்டில் தான் வச்சிருக்குது. ஸோ ஸ்டெம் பெருசாகுது, பிளான்ட் பெருசாயிருது. காற்று வரும்போது இப்படி உடஞ்சி விழுந்துருமோன்னு சொல்லி தான் நான் சுவரை ஒட்டி வச்சிருக்கேன்.
உங்களுக்கு யாருக்காச்சும் ஐடியா இருந்தா சொல்லுங்க. ஸோ ஸ்ரீதர் என்ன யோசிக்கிறாருன்னா, இதை எடுத்து நம்ம எதுக்கு கிரவுண்ட்ல வைக்க கூடாது, வின்டர்ல வந்துட்டு இந்த சாக் பேக் அந்த மாதிரி எல்லாம் போட்டு அது ஒர்க் ஆக.
நான் ரீசர்ச் பண்ணிட்டேன், ஆகாது.
ஆனா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க. இதே மாதிரி யாராச்சும் வச்சிருப்பீங்கல்ல வீட்டுல?
தெரிஞ்சதுன்னா நியூ ஜெர்சி இந்த சைடில், ஏன்னா டெக்ஸஸ்ல எல்லாரும் வீட்டில் வச்சிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா சம்மர் இருக்கும் அங்கே எப்பவுமே.
கரெக்டா, பிரச்சனை இல்லை.
பட் நியூ ஜெர்சி இந்த மாதிரி
இந்த வெதருக்கு எப்படி தாக்கு பிடிக்கும்னு உங்களுக்கு யாராச்சும் டிப்ஸ் இருந்ததுன்னா சொல்லுங்க. நம்ம வந்துட்டு ஃபேமிலியா சேர்ந்து இந்த செடியை பாதுகாப்போம்.
இதுலயும் ஃப்ளவர் வருது, இங்கே ஃபுல்லாக ஃப்ளவர் இருக்கு,
மேல கூட இருக்கு,
ஃப்ளவர் இருக்கு. ஆனால் காய் தான் வருமான்னு மத்தல, ஒரு காயாச்சும் வந்துட்டானா நல்லது இல்லை பேபி?
சமாதானம். ஆமா ஆமா.
இல்லை
அப்படியே வந்தீங்கன்னா நம்மளோட கார்டன் டூர். விதை போடுறப்பவே வந்துட்டு எங்களுக்கு எப்படி நாம வந்து இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்றோம் அப்படின்னு காட்டணும்னு ஆசை. ஆனா இதெல்லாம் ஒரு நாள் பண்ற வேலை இல்லைல்ல. எப்ப எப்போ ஸ்ரீதருக்கு வந்து டைம் இருக்குதோ அப்ப பண்ற வேலை. பட் இந்த வருஷம் கொஞ்சம் நியூ எடிஷன்ஸ் நிறையவே இருக்குது நம்ம கார்டன்ல. யூஸ்வலா அவங்க எல்லாம் சம்மர் என்ஜாய் பண்றாங்க இப்படி வெளியே போயிட்டு. ஸோ நம்ம கார்டன்ல வந்துட்டு இந்த மாதிரி கார்டன் பெட் பார்த்துருப்பாங்க. ஸோ போன வருஷம்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா தக்காளி எல்லா செடியும் போட்டது எல்லாமே நல்லா தான் வந்தது. ஆனா எங்களுக்கு என்ன தோணுச்சுன்னா அந்த செடிங்க வந்துட்டு ஃப்ரீயா மூவ்மெண்ட் இல்லாத மாதிரி ஒண்ணுத்துக்கு ஒண்ணு ரொம்ப கிளம்சி ஆயிட்டு அது வளர்றதுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுக்காத மாதிரி இருந்துச்சு. ஸோ ஸ்ரீதர் இந்த வருஷம் என்ன யோசிச்சாருன்னா, சரி அவங்களுமே கொஞ்சம் ஃப்ரீயா வந்து வளரட்டுமேங்கிறதுக்காக இந்த மாதிரி பந்தல் போட்டிருக்கிறோம். நம்ம வந்துட்டு ஒவ்வொரு செட்டு இந்த சைட்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா அந்த கிரீப்பர்ஸ் கேட்டகரி
அது புதுசு, அது ஃபுல் செட்டப்பே புதுசு. அது
புதுசு. இது எல்லாமே அவரா உட்காந்து கடையில இருந்து ஹோம் டிப்போல இருந்து வுட் வாங்கி மெஷர்மெண்ட் எடுத்து எந்தெந்த செடிக்கு என்னென்ன டைப் ஆஃப் செடிக்கு என்ன மாதிரி பந்தல் போடணும்னு சொல்லி அவரா செட் பண்ணது. ஸோ இது ஃபுல்லா க்ரீப்பர்ஸ். நம்ம உள்ள போகலாம், பட் நான் சும்மா ரஃபா சொல்றேன். இது வந்துட்டு க்ரீப்பர்ஸ்க்காக லைக் வெள்ளரிக்காய், அதுக்கப்புறம் வந்துட்டு சொரக்காய், அந்த மாதிரி காய்கறிகள் வந்து இன்னும் அதிகமா படர்ந்து போகும் இல்லையா? ஸோ அதுக்கு ஒரு டைப் ஆஃப் பந்தல் போட்டிருக்காரு. அப்புறம் இந்த சைட்ல பாத்தீங்கன்னா நம்ம தக்காளி கேட்டகரி எல்லாம் இங்க வச்சிருக்கிறோம். ஸோ தக்காளியுமே என்ன ஆகும்னா நெடு நெடு நெடுன்னு மேலே வர வளரும். அவங்களுக்கும் கொஞ்சம் ஃப்ரீயா ஒன்றுத்துக்கு ஒன்று உரசாம வளர்றதுக்காக இங்க ஒரு சைட் ஆஃப் பந்தல் போட்டிருக்கோம். இங்க வந்துட்டு பீன்ஸ் இருக்குது, அதுக்கு ஒரு டைப் ஆஃப் பந்தல். பந்தல் இல்லாம இருக்கிறது என்னன்னா நம்ம பச்சை மிளகா கேட்டகரியில தான் போட்டிருக்கிறோம். ஸோ இதுதான் நம்மளோட கார்டனோட நியூ எடிஷன் இந்த வருஷம். கேட்டீங்கன்னா நிஜமா இது சூப்பராகவே ஒர்க் ஆகுது. முன்னாடி வந்துட்டு செடி ஒன்றுத்துக்கு ஒன்று உரசி ஒரு செடி செத்து போச்சுன்னா இன்னொரு செடியும் செத்து போயிடும். பட் இந்த வருஷம் அது வரைக்கும் இது வரைக்கும் அப்படி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணல இல்லாம இல்லை. ஸோ பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. இதுக்கும் அதே மாதிரி தான் மெஷர்மெண்ட்ஸ் உங்களுக்கு வேணும்னா இன்னொரு லாங் வீடியோல கண்டிப்பா ஸ்ரீதரே உங்களுக்கு வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுவார் என்ன என்ன ப்ராப்ஸ் எங்க எங்க வாங்கினாரு.
இது trellis ஆக்சுவலி எல்லாருமே அந்த வயர், அது என்ன சொல்லுவாங்க பேபி, அந்த வயர், மெட்டல் வயரோட இது வச்சுட்டு trellis பண்ணுவாங்க. எனக்கு என்னவோ மெட்டல் வயர் வைக்கிறதுக்கு எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இல்லை.
ஆமா.
அதான் இந்த வுட் மாதிரி வைக்கிறது நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று வச்சோம்.
அண்ட் அது பயங்கரமா ஒரு மழை வந்தது, ஸ்டாம் அந்த மாதிரிலாம் வந்ததுன்னா அது தாங்குமான்னு கூட தாங்குமா.
இல்லை, அதுவும் தாங்கும், நல்லா தாங்கும். பட்
பட் இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் வருஷத்துக்கு சேஃபாவே இருக்கும். வுட்டு தானேங்க, எல்லாமே நல்ல சேஃபா எல்லாமே கிளப் பண்ணி இருக்கிறாரு. பேஸ் நல்லா இருக்குது. ஸோ இது ரொம்பவே தாங்கணும். என்ன மழை வந்தாலும் என்ன வெயில் வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இருக்கக்கூடாது. அண்ட் நம்ம வந்து ஒரு பேரிகேட் மாதிரி போட்டிருக்கோம். எதுக்குன்னா நம்மளோட அண்ணன் தம்பிங்க இங்க நிறைய வளர்றாங்க.
மானு நிறையா.
முக்கு மூலையிலலாம் அண்ணன் தம்பிங்க குடும்பமா வந்து உட்கார்ந்துருப்பாங்க. சித்தி சித்தப்பா பெரியம்மா பெரியப்பா எல்லாரும் அவங்கள்ட்ட இருந்து பாதுகாப்புறோம். யாரை சொல்றோம்? நம்ம மானை தான் சொல்றோம். கூட்டம் கூட்டமா நம்ம கார்டன்ல தான் ஃபுல்லா உட்காந்துருப்பாங்க. ஸோ அவங்கள்ட்ட வந்து நம்ம பாதுகாக்கிறதுக்காக ஒரு பேரிகேட் போட்டு வச்சிருக்கிறோம். உள்ள போலாமா? ஓகே. இதுக்குள்ளாடி என்னென்ன செடி இருக்குன்னு எனக்கு அவ்வளோ டீட்டெயில்டாக தெரியாது. ஸோ ஸ்ரீதர் வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.